Dugguguddu. Happy birthday to Dugguguddu Tata. Happy birthday to you. Make a wish, make a wish.
Hello மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு ஸ்பெஷலான நாள். டுக்கு குட்டுக்கு எங்கள் அப்பாவுக்கு 3 பேருக்குமே நட்சத்திர பிறந்த நாள். பர்த்டேயை விட எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நட்சத்திர பிறந்த நாள் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு படி ஜாஸ்தியாகவே தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் டுகு குடுக்கு பார்த்திங்கன்னா பிறந்த நாள் டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கட்டும், இல்லை நட்சத்திர பர்த்டேவாக இருக்கட்டும், இல்லை நம்ம வெளியே எங்கேயாச்சும் பர்த்டே பார்ட்டி அரேஞ்ச் பண்ணாலுமே 3 நாளுக்குமே அவங்களுக்கு வந்துட்டு கேக் கட்டிங் பண்ணணும், கிஃப்ட்டு கொடுக்கணும், நல்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அதுக்கு ஒரு 4 நாளுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க, இன்றைக்கி பர்த்டே வருது, நாளைக்கு பர்த்டே வருதுன்னு. குழந்தைங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன தெரியும், அவ்வளோ எக்ஸைட்டடாக இருப்பாங்க. நமக்கும் அதை பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி காலையிலையும் அது மாதிரி தான் சூப்பராக நம்ம கேக் கட்டிங் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெஸ்டாரண்ட்னா சைனீஸ் ரெஸ்டாரண்ட் PF Chang's தான். எங்கள் வீட்டில் வெட்டிங் ஆனிவர்சரினாலோ இல்லாட்டா பர்த்டேனாலோ என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் போகணுன்னா அது வந்து PF Chang's தான், அவங்களுக்கு பிடிச்சது தான் போகணும். ஸோ இன்றைக்கும் அவங்கள அங்கே தான் கூட்டிகிட்டு வந்தோம். அவங்களோட ஆல் டைம் ஃபேவரட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டாச்சு. அங்கேயுமே ஸ்பெஷல் ட்ரீட் கேக் கட்டிங்லாம் நடந்தது. உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் நீங்கள் நிறைய பேர் மெசேஜ் கூட பண்ணியிருந்தீங்கங்க. ரொம்ப ரொம்ப thank you. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு அளவே இல்லை. மறுபடியும் நன்றி.